மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 18, குகை, ஆயத்து 75 முதல் 110 வரை. நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலாது என்று உமக்கு நான் சொல்லவில்லையா என்று கூறினார். இதன் பின்னர் நான் எந்த விஷயத்தை பற்றியாவது உங்களிடம் கேட்பேனாயின் நீங்கள் உங்கள் தோழனாக வைத்துக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் என்னிடமிருந்து தக்க மன்னிப்பு கோருதலை பெற்றுக் கொண்டீர்கள் என்று கூறினார். பின்னர் அவ்விருவரும் வழி நடந்து இருவரும் ஒரு கிராமத்தாரிடம் வந்து சேர்ந்தார்கள். தங்கள் இருவருக்காகவும் உணவு தருமாறு அந்த கிராமத்தாரிடம் கேட்டார்கள். ஆனால் அவ்விருவருக்கும் உணவளிக்க அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அப்போது அங்கே இடிந்து அடியோடு விழும் நிலையிலிருந்த ஒரு சுவற்றை அவ்விருவரும் கண்டனர். ஆகவே அவர் அதை நிமிர்த்தி வைத்தார். நீங்கள் நாடியிருந்தால் இதற்கென ஒரு கூலியை பெற்றிருக்கலாமே என்று கூறினார். இதுதான் எனக்கும் உமக்கும் இடையே பிரிவு ஆகும். எதை பற்றி நீர் பொறுமையாக இருக்க முடியவில்லையோ அதன் விளக்கத்தையும் உமக்கு திட்டமாக அறிவித்து விடுகின்றேன் என்று அவர் கூறினார். அம்மரக்கலம் கடலில் வேலை செய்யும் ஏழைகள் சிலருக்கு சொந்தமானது. அதை நான் பழுதாக்க விரும்பினேன். ஏனெனில் அவர்களுக்கு பின்னால் ஓர் அரசன் இருந்தான். அவன் மரக்கலங்களையெல்லாம் பலவந்தமாக எடுத்துக்கொள்கின்றான். அச்சிறுவனுடைய தாய் தந்தையர் இருவரும் நம்பிக்கையாளர்களாக இருக்கின்றார்கள். அவன் அவ்விருவரையும் வழிகேட்டிலும் நிராகரிப்பிலும் சேர்த்து விடுவான் என்று நாம் பயந்தோம். இன்னும் அவ்விருவருக்கும் பரிசுத்தத்திலும் அன்பு செலுத்துவதிலும் சிறப்பானதை அவ்விருவருடைய இறைவன் பதிலாக கொடுப்பதை நாம் விரும்பினோம். இனி அந்த சுவர் அந்த பட்டினத்திலுள்ள அனாதை சிறுவர் இருவருக்குரியது. அதன் அடியில் அவ்விருவருக்கும் சொந்தமான புதையல் உள்ளது. அவ்விருவருடைய தந்தை நல்ல மனிதராக இருந்தார். எனவே அவ்விருவரும் தக்க பிராயமடைந்து தம் இருவரின் புதையலையும் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டுமென உம்முடைய இறைவன் நாடினான். உம் இறைவனுடைய கருணையில் நின்றும் உள்ளவை.
என் விருப்பு வெறுப்பின்படி எந்த காரியத்தையும் செய்யவில்லை. எதை பற்றி நீர் பொறுமையாக இருக்க முடியவில்லையோ அதன் விளக்கம் இதுதான் என்று கூறினார். அவர்கள் துல்கர்னைனை பற்றி உம்மிடம் வினவுகின்றனர். அவருடைய வரலாற்றில் சிறிது உங்களுக்கு நான் ஓதி காண்பிக்கின்றேன் என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக நாம் அவருக்கு பூமியில் வசதிகள் அளித்தோம். இன்னும் ஒவ்வொரு பொருளிலிருந்தும் வழியையும் அவருக்கு கொடுத்தோம். ஆகவே ஒரு வழியை பின்பற்றினார். சூரியன் அஸ்தமிக்கும் வரை அவர் சென்றடைந்த போது அது ஒரு சேறு கலந்த நீரில் மறைய கண்டார். இன்னும் அவர் அவ்விடத்தில் ஒரு சமூகத்தினரையும் கண்டார். துல்கர்னைனே, நீர் இவர்களை வேதனை செய்யலாம் அல்லது அவர்களுக்கு அழகியதான நன்மை செய்யலாம் என்று நாம் கூறினோம். கூறினார், எவன் ஒருவன் அநியாயம் செய்கின்றானோ அவனை நாம் வேதனை செய்வோம். பின்னர் அவன் தம் இறைவனிடத்தில் மீள்விக்கப்பட்டு அவன் அவனை கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்வான். ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றாரோ அவருக்கு அழகான நற்கூலி இருக்கின்றது. இன்னும் நம்முடைய கட்டளைகளில் லேசானதை அவருக்கு ஆகமாக்குவோம். பின்னர் அவர் ஒரு வழியை பின்பற்றி சென்றார். அவர் சூரியன் உதயமாகும் திசையை எட்டிய போது அது ஒரு சமூகத்தாரின் மீது உதயமாகி இருப்பதை கண்டார். அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையே நாம் தடுப்பையும் ஏற்படுத்தவில்லை. அவ்வாறுதான் இருந்தது. இன்னும் என்னென்ன அவருடன் இருந்தது என்பதை நாம் நன்கறிந்திருக்கின்றோம். பின்னர் அவர் வழியை பின்பற்றி சென்றார். இரு மலைகளுக்கிடையே அவர் சென்றடைந்த போது அவ்விரண்டிற்கும் அப்பால் இருந்த ஒரு சமூகத்தாரை கண்டார். அவர்கள் எந்த சொல்லையும் விளங்கிக் கொள்வோராக இருக்கவில்லை. அவர்கள், துல்கர்னைனே, நிச்சயமாக யஹ்ஜூஜும் மஹ்ஜூஜும் பூமியில் குழப்பம் செய்கின்றார்கள். ஆதலால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை நீர் ஏற்படுத்தி தரும் பொருட்டு நாங்கள் உமக்கு ஒரு தொகையை தரலாமா என்று கேட்டார்கள். அதற்கவர், என் இறைவன் எனக்கு எதில் அளித்திருக்கின்றானோ அது மேலானது. ஆகவே பலம் கொண்டு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். நான் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு உறுதியான தடுப்பை ஏற்படுத்தி விடுகின்றேன் என்று கூறினார். நீங்கள் இரும்பு பாலங்களை எனக்கு கொண்டு வாருங்கள். பிறகு அவை இரு மலைகளின் உச்சிக்கு சமமாகும் போது ஊதுங்கள் என்றார். அதனை அவர் நெருப்பாக ஆக்கியதும், செம்பை என்னிடம் கொண்டு வாருங்கள், அதன் மேல் ஊற்றுங்கள். எனவே அதன் மீது ஏறவும் சக்தி பெறவில்லை, அதில் துவாரமிடவும் அவர்கள் சக்தி பெறவில்லை. இது என் இறைவனிடமிருந்துள்ள ஒரு அருளே ஆகும். ஆனால் என் இறைவனுடைய வாக்குறுதி நிறைவேறும் போது அவன் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். மேலும் என் இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானதே என்று கூறினார். இன்னும் அந்நாளில் அவர்களில் சிலரை சிலருடன் அலைகள் மோதுமாறு நாம் விட்டுவிடுவோம். பின்னர் சூர் ஊதப்படும். பிறகு நாம் அவர்களை ஒன்று சேர்ப்போம். நிராகரிப்பவர்களுக்கு அந்நாளில் நரகத்தை அவர்கள் முன் பரப்புவோம். அவர்கள் எத்தகையோர் என்றால், என் நினைவை விட்டும் அவர்களுடைய கண்கள் திரையிடப்பட்டிருந்தன. இன்னும் செவி மடுக்கவும் அவர்கள் சக்தியற்று போயினர். நிராகரிப்பவர்கள் என்னையன்றி என் அடியார்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்களா? நிச்சயமாக நிராகரிப்பவர்களின் இறங்குமிடமாக நரகத்தையே சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம். செயல்களில் மிக பெரும் நஷ்டவாளிகள் யார் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நீர் கேட்பீராக. யாருடைய முயற்சி இவ்வுலக வாழ்வில் பயனற்று போயிருக்க, தாங்கள் மெய்யாகவே அழகான காரியங்கள் செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்கள்தாம். அவர்கள் தங்களுடைய இறைவனின் அத்தாட்சிகளையும் அவனை சந்திப்போம் என்பதையும் நிராகரிக்கின்றார்கள். அவர்களுடைய செயல்கள் யாவும் வீணாகும். மறுமை நாளில் அவர்களுக்காக எந்த மதிப்பையும் நாம் ஏற்படுத்த மாட்டோம். அதுவே அவர்களுக்குரிய கூலியாகும், நரகம். ஏனென்றால் அவர்கள் நிராகரித்தார்கள். என்னுடைய அத்தாட்சிகளையும் என் தூதர்களையும் ஏளனமாகவே எடுத்துக்கொண்டார்கள். நிச்சயமாக எவர் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் இறங்கும் இடமாக ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கச் சோலைகளாக இருக்கும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள்.
அவர்கள் அதிலிருந்து மாறிச் செல்ல விரும்ப மாட்டார்கள். நீர் கூறுவீராக, என் இறைவனின் விளக்கங்களுக்கு கடல் மையாக ஆனாலும் என் இறைவனுடைய வார்த்தைகள் முடிப்பதற்குள் கடல் முழுவதும் தீர்ந்துவிடும். அதைப்போல் நாம் உதவிக்கு கொண்டு வந்தாலும் சரி. நீர் சொல்வீராக, நிச்சயமாக நான் உங்களைப் போன்ற ஒரு மனிதனே. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன்தான் என்று எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவர் தன்னுடைய இறைவனை சந்திக்கலாம் என்று ஆதரவு வைக்கின்றாரோ அவர் நல்ல செயல்கள் செய்து தம் இறைவனை வணங்குவதில் வேறு எவரையும் இணையாக்காதும் இருப்பாராக. அல்ஹம்துலில்லாஹ்.